வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy, நான் கந்தசாமி. BEO ட்ரை பண்ணுற ஸ்டூடெண்ட்கான இன்றைக்கி பார்க்கக்கூடிய கிளாஸ் வந்து தாவரவியல் பாட்னிலேருந்து நம்ம ஒரு சிலது அந்த சிலபஸ் லைன் வைஸாக நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த தாவரங்களின் உலகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதுலேருந்து வருது பிரையோஃபைட்டா. இதுலேருந்து நம்ம இப்போ போன கிளாஸ் வந்து இதுலேருந்து நம்ம ஸ்டா ஃபினிஷ் பண்ணி வச்சிருப்போம். இதுலேருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிப்போம். அதாவது பிரையோஃபைட்டாவுடைய அந்த பொது பண்புகள் என்ன அப்படின்னு ஃபஸ்ட் நம்ம இதில் பார்க்கணும். இதில் என்னென்னா கடத்தும் திசுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடிய முதல்ல வந்து கடத்தும் திசுக்களை பற்றி இதில் பார்ப்போம். இதில் என்ன இன்னும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடியது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஏரியா, கண்டிப்பாக கொஸ்டின் சொல்லலாம். அதாவது பிரையோஃபைட்டா ரொம்ப எளிமையான உடலமைப்பு இருக்கக்கூடிய பழமையான தாவரங்கள்னு சொல்லப்படுது. இது கடத்தும் திசுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சைலம் புளோயம்ல இருக்குது பாருங்க, இதெல்லாம் இல்லாத நிலத்தில் வளரக்கூடிய ஒரு பூவா தாவரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாமே வந்து இதுக்கு இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ்கள் சொல்லப்படுது. வாழ்க்கை சுழற்சியை முடிக்கிறதுக்கு நீர் ரொம்பவே முக்கியம். அதனால் இது தாவர உலகத்துடைய இருவாழ்விகள் அப்படின்னு சொல்லப்படுது. இதை இருவாழ்விகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பாசிகள், இப்போ அடுத்த டைட்டில் பார்க்கக்கூடியது வந்து பாசிகள். இந்த பாசிகள் வந்து பார்த்தீங்கன்னா சில பாசிகள் புரோகரியட்டிக் செல் அமைப்பு பெற்று இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சைனோபாக்டீரியா, நாஸ்டாக், அனபீனா இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிளாக சொல்லலாம். இந்த சரிங்களா, புரோகரியட்டிக் ஒரு சில செல்கள் தான் இங்கே முக்கியமானது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பாசிகள் இந்த பூஞ்சைகள் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே யூகரியட்டிக் செல் அமைப்பு கொண்டதுன்னு சொல்லப்படுது. சரிங்களா, எடுத்துக்காட்டாக அகாரிகஸ் சொல்லலாம். யூகரியட்டிக் செல்லுக்கு வந்து எக்ஸாம்பிளாக அகாரிகஸ் அப்படிங்கிறது சொல்லலாம். கேமிட்டோஃபைட்டிக் தாவரமானது பார்த்தீங்கன்னா தாலஸ் தாள், அதாவது லிவர் வாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கேமிட்டோஃபைட் ஃபைட்டிக் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா தாலஸ் தாள் அல்ல அல்லது அது என்னென்னா லிவர் வாட்ஸ் அப்படின்னு சொல்லுது, அல்லது இலை மாதிரியான மாசஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த கேமிட்டோஃபைட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் இதை நாம் சொல்கிறோம். பாலின பெருக்கம் பார்த்தீங்கன்னா ஊகேமெஸ் முறையில் நடக்கும் பாலின பெருக்கம் இதில் இருக்கக்கூடியது வந்து. சரி, இதில் நல்லா வளர்ச்சி அடைஞ்ச பாலின உறுப்புகள்னு சொல்லப்படக்கூடிய ஆந்திரியாவும் ஆர்கிகோனியாவும் காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றது. இதுவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றது. இப்போ அடுத்ததாக அடுத்த டேட்டில் போயிடலாம். பிரியோஃபைட்டனுடைய வகைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இதில் வந்து ஒவ்வொன்றா பாருங்கள். வகுப்பு ஒன்று ஹிப்பாட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொன்று வரிசை பார்ப்போம். இப்போ வகுப்பு ஒன்று ஹிப்பாட்டிக் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டுக்காக ரிக்ஸியாவை சொல்லலாம். ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டுக்கு வந்து ரிக்ஸியா அப்படின்றது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லப்படுது. ரிக்ஸியா, இதை நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா, அதாவது ஹெப்பாட்டிக் அப்படிங்கிறதுக்கு இது பார்த்தீங்கன்னா பிரியோஃபைட்டோடைய கீழ்மட்ட தாவரங்கள்னு சொல்லப்படுது. சரிங்களா, இதில் புரோட்டோனிமா அப்படின்னு நிலை இருக்கிறதுல ஸ்போரோஃபைட் ரொம்பவே எளிமையானதும் அது மட்டும் இல்லாமல் குறுகிய நாள் வாழக்கூடியதுன்னு சொல்லப்படுது ஸ்போரோஃபைட் அப்படின்னு சொல்லி சொல்லுது இதில். சரிங்களா, ஸ்போரோஃபைட் அப்படிங்கிறது. ரைட், இப்போ என்னென்னா ரெண்டாவது வகுப்பாக சொல்லப்படுறது ஆந்தோசெரட்டே அப்படின்னு சொல்றது. இது வந்து எப்படின்னா ஆந்த்ரோசெஸ் அப்படின்றது எக்ஸாம்பிள் சொல்லுவோம். கேம்டோஃபைட் அப்படிங்கிறது வந்து வேறுபடுத்த முடியாத தாலஸ் அமைப்பு கொண்டதுன்னு சொல்லப்படுது கேம்டோஃபைட். கேம்டோஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க முடியுது. இதில் அடுத்து இதில் வேர் வளரிகள் ஒரு செல்லோட காணப்படுது. சரிங்களா, இதில் வந்து கிளைகள் எதுவும் கிடையாது. இதில் புரோட்டோனிம நிலை இதில் காணப்படுறதில்ல. ஸ்போரோஃபைட் வந்து பார்த்திங்கன்னா பாதம் ஃபுட்டு மட்டும் இந்த கேப்சுலால் ஆனது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய முக்கியமான பாயிண்ட்ஸும் சொல்கிறது. அடுத்து வகுப்பு மூணு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாசஸ், எடுத்துக்காட்டாக ஃபியூ ஃபியூனேரியா அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டுகளாக ஃபியூனேரியா சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரையோஃபைட்டில் இருக்கக்கூடிய உயர்நிலை, அதாவது ஹை லெவலில் இருக்கக்கூடிய தாவரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதில் இருக்கக்கூடிய சில பாயிண்ட்ஸ்களை வரிசையாக பார்க்கலாம்.
கேமெட்டோஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம கொடுத்துருப்போம். அதாவது உயர்நில தாவரங்கள்னு சொல்லுவோம். இதை கேமெட்டோஃபைட் எதுக்கு சொல்றது, கேமெட்டோஃபைட் தண்டு மாதிரியும் இலை மாதிரியும் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புரோட்டோனிமா நிலை இதில் காணப்படுது. இதில் ஒரு முக்கியமான விஷயம். ஸ்போரோஃபைட் எடுத்து பார்த்தீங்கன்னா பாதம், சீட்டா, கேப்சூல் அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கு ஸ்போரோஃபைட் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் நம்ம பிரியோஃபைட்டோனுடைய அந்த முக்கியமான சில பொருளாதார முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். பொருளாதார லெவலில் இது நமக்கு எந்த அளவுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சோம். சரிங்களா? பிரியோஃபைட்டாவின் பொருளாதார முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக பார்க்கலாம். ஸ்பேக்னம் நாற்றங்கால் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏன்னா ஸ்பேக்னம் அப்படின்ற தாவரம் வந்து நீரை தண்ணியை உறிஞ்சுறதால இதை நாற்றங்காலில் பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பீட் அப்படிங்கிற நிலக்கரி மாதிரியான இந்த நிலக்கரி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பீட் அப்படிங்கிற நிலக்கரி மாதிரி விலை மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு எரிபொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்பேக்னம் தாவரத்தை வந்து பெறப்படுதுன்னு சொல்லப்படுது. ஸ்பாக்னம் மாஸ் இந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய அரைக்கச்சையில் பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஸ்பாக்னம் மாஸ் அப்படிங்கிறது அரைக்கச்சை அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய அரைக்கச்சையில் பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஏன்னா இது நீரை உறிஞ்சி வச்சுக்கக்கூடிய அந்த தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெரிட்டோஃபைட்டுகள். இதுலேருந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம். டெரிட்டோஃபைட்டுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பொது பண்புகள் முத முதல்ல தோன்றிய உண்மையான நிலத்தாவரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது டெரிட்டோஃபைட்டுகளுக்கு அப்படின்னு ஸ்பெஷல். கடத்து திசுக்கள் சொல்லப்படக்கூடிய அந்த சைலம் புளோயம், இந்த சைலம்ங்கிறது புளோயம், இதை வந்து கடத்து திசுக்கள். தாவரங்களுக்கு வந்து நமக்கு எப்படி ரத்த குழாய்கள் வந்து எல்லா பக்கமும் தன்னுடைய சத்து பொருட்களை கடத்திட்டு போதோ அந்த மாதிரி தாவரங்களுக்கு வந்து கடத்தக்கூடிய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆட்கள் யார் யார் அப்படின்னா சைலமும் புளோயம் தான் இதில் இருக்குது. அதனால் இதை கடத்தும் திசு பூவா தாவரம் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இது இந்த டெரிட்டோஃபைட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸாக சொல்லுவோம். இதில் சந்ததி மாற்றம் நடக்குது அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கும். சந்ததி மாற்றம் இருக்கும் ஸ்போரோஃபைட்ன்றது. அதாவது என்ன, இருமைய ஸ்ப்ரோ ஸ்போரோஃபைட் நிலையானது அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. ஒருமைய கேமிட்டோஃபைட் நிலையோட சந்ததி மாற்றம் நடக்குது. சரிங்களா? இந்த ரெண்டு இது இருக்குது. அதில் தாவர உடல் பார்த்தீங்கன்னா ஸ்போரோஃபைட் அப்படின்னு சொல்லப்படுது. இது தாவரத்துடைய ஓங்கு நிலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது ஸ்போரோஃபைட். சரிங்களா? நெக்ஸ்ட் இதுல இன்னும் கொஞ்சம் இருக்கிறத வரிசையாக பார்த்துலாம். ஒரே வகை ஸ்போர், இரண்டு வகையான ஸ்போர்கள்னு சொல்கிறோம். ஹெட்ரோஸ்போரஸ் என்ன அப்படிங்கிறது நம்ம வரிசையாக பார்த்தலாம். அடுத்ததாக இதில் வரக்கூடிய வகைப்பாடுங்கிறது வரிசையாக பார்த்தலாம். சரி, இப்போ ஸ்போரோஃபைட்டர் பார்த்தீங்கன்னா ஸ்போர்கள் மூலமாக இனப்பெருக்கம் நடக்குது அப்படின்றது, அதாவது வித்தகத்தை உருவாக்கக்கூடிய இலைகள் வித்தக இலைகள் அப்படின்னும் பெரும்பாலும் எல்லா தாவரங்களும் பார்த்தீங்கன்னா ஒரே வகையான ஸ்போரை தான் உருவாக்கும். சரிங்களா? அது வந்து மைக்ரோ ஸ்போரோஹைராவோ, அதாவது ஸ்போரோஹைர் ஸ்போரோவாகவோ இல்லது மெகா ஸ்போராகவோ, மைக்ரோ அண்டு மெகா ஸ்போராகவோ இருக்கலாம். சரிங்களா? இப்போ ஹோமோஸ்போரஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல ஒன்று படிப்போம் இல்லைங்களா? இதனுடைய மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்ரோஸ்போரஸ், ஹோமோஸ் இல்லை ஹெட்ரோஸ்போரஸ், ஹோமோஸ்போரஸ் அப்படிங்கிறது ஒரே மாதிரியான ஸ்போர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஹெட்ரோஸ்போர்கள் வேறு. சில தாவரங்களில் ரெண்டு வகையான ஸ்போர்கள் உருவாகுது, அது மைக்ரோஸ்போர் மற்றும் மெகாஸ்போர் அப்படின்னு சொல்றது. இப்போ இந்த இடத்துல ஹெட்ரோஸ்போராஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரு வேறுபட்ட ஸ்போர்கள் அப்படின்றது பொருள். இது நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இது எக்ஸாம்பிள் கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹெட்ரோஸ்போரஸ் அப்படிங்கிறது வந்து இருவு அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இதனுடைய வகைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். என்ன அப்படின்னா டெரிட்டோஃபைட்டோட வகைப்பாடு பார்த்தீங்கன்னா ஒன்று வகுப்பு ஒன்று வந்து சைலாப்சிடா, வகுப்பு ஒன்று சைலாப்சிடா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எடுத்துக்காட்டு சொன்னால் சைலோட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது லைகாப்சிடா, ரெண்டாவது வகுப்பு. இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னா லைகோபோடியம் சொல்லலாம். அந்த பேரில் வரனால ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்கலாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீனாப்சிடா, இது வந்து வகுப்பு மூணு. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஈக்குசிட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஈக்குசிட்டம் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது டிராப்சிடா அப்படின்னு சொல்றது வகுப்பு வந்து நான்கு. இதுக்கு எக்ஸாம்பிள் சொன்னால் நெரோ லெபிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நெரோ லெபிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டெரிட்டோஃபைட்டோவோட பொருளாதார முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியமான கேள்விகளெல்லாம் செட் பண்ணி எடுத்திருக்காங்க. இதை நம்ம வரிசையாக பார்த்தோம். பெரணிகள் பார்த்தீங்கன்னா அழகு தாவரமாக அப்படிங்கிற டைட்டோபைட்டோவில் இருக்கக்கூடிய, அதாவது பெரணிகள் வந்து பார்த்தீங்கன்னா அழகு தாவரங்களாக வளர்க்கப்படுது. ட்ரையாப்டரில் இருக்கக்கூடிய மத் மட்ட நிலத்தண்டு காம்புகள் பார்த்தீங்கன்னா குடற்புழு கொல்லியாக பயன்படுது, குடற்புழு கொல்லியாக ட்ரையாப்டர் அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்ததாக இதில் ஒவ்வொரு பொருளாதார பயன்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிள் கேட்டுகிட்டே இருந்தது தான் வரிசையாக. அடுத்ததாக பாருங்கள், ட்ரையாப்டர் வந்து குடல் கொல்லியாக. மார்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னொரு மார்சியாவுடைய ஸ்போர் ஸ்போர கோப்பைன்னு சொல்கிறது வந்து மலைவாழ் மக்கள் வந்து உணவாக பயன்படுத்துகிறாங்க மார்சியாவுடைய ஸ்போர் கோப்பையை. சரிங்களா? லைகோபோடியம் அதாவது கிளப்பாசி அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து என்னன்னா இது ஈக்விசிட்டம் அப்படின்னு ஒரு பேர் வந்து குதிரைவால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது, குதிரைவால் அப்படின்னு சொல்லுவாங்க, குதிரைவால். சரி, அடுத்ததாக இதுலேயே ஜிம்னோஸ்பெர்ம்களை பற்றி நமக்கு அந்த சிலபஸ் லைன் வந்திருக்கும், அதை நம்ம கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சோம். ஜிம்னோஸ்பெர்ம் ஜிம்னோஸ்பெர்முடைய இந்த பொது பண்புகள் வந்து நம்ம ஆரம்பிச்சலாம். அதாவது ஜிம்னோஸ்பெர்ம் வந்து திறந்த விதை தாவரங்கள்னு சொல்லப்படுது. இதனுடைய பொது பண்புகள் பார்த்தீங்கன்னா சூலானது சூர்பையால் சுற்றி இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஜிம்னோஸ்பெர்முடைய வாழ்க்கை சுழற்சியில் ரெண்டு நிலைகள் இருக்குது. அதாவது ஸ்போரோஃபைட், கேம்டோஃபைட். இது வந்து ரெண்டு ரெண்டு நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸ்போரோஃபைட், கேம்டோஃபைட்னு சொல்றது. அதாவது நீரை கடத்தக்கூடிய திசு வந்து ட்ரக்கிடுகள்னு சொல்லப்படுது. சரிங்களா? ஒரு தாவரத்துக்கு வந்து நீரை கடத்த ட்ரக்கிடுகள்னு சொல்லுது. உணவை கடத்தக்கூடிய திசுவானது பார்த்தீங்கன்னா சல்லடை செல்கள்னு சொல்லப்படுது. இப்போது ஜிம்னோஸ்பெர்முடைய பொருளாதார முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஊசி இலை தாவரங்கள் தான் ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்திருப்போம். இந்த ஊசி இலை தாவரங்கள் ஜிம்னோஸ்பெர்முடைய பொருளாதார தாவரங்கள் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஊசி இலை தாவரங்கள் எதுக்கு பயன்படுதுன்னா இந்த பேப்பர் மில்லில் இருக்கு இல்லைங்களா, பேப்பர் தொழிற்சாலைகள், அங்கே வந்து இதை பயன்படுத்துவாங்க. என்ன அப்படின்னா அந்த ஊசி இலை தாவரங்களுடைய அந்த ஏரியா, அதாவது ஊசிலை தாவரங்களுடைய அந்த மரக்கட்டையானது பார்த்தீங்கன்னா பேப்பர் தொழிற்சாலைகளை பேப்பர் உற்பத்திக்கு பயன்படுது. எடுத்துக்காட்டுக்கு என்னென்ன மரங்கள் சொல்லணும்னா பைனஸ், அகாத்திஸ் இதெல்லாம் சொல்லலாம். பைனஸ், அகாத்திஸ். ஊசிலை தாவரங்களுடைய அந்த மென் கட்டைகள் பார்த்தீங்கன்னா இந்த கட்டுமான தொழில், இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பில்டிங் வேலை செய்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் இருக்கு பாருங்க, அந்த கட்டைகள் கட்டுமான தொழிலுக்கு இந்த பொருள்களை பொதிச்சு வைக்கிறதுக்கும் பதிச்சு வைக்கிறதுக்கும் அப்புறம் ஒட்டு பலகை தயாரிக்கிறதுக்கும் பயன்படுது. எடுத்துக்காட்டு சொல்லணும்னா அகாதிஸ், செட்ரஸ் இதெல்லாம் சொல்லலாம். செட்ரஸ், அகாதிஸ் இதெல்லாம் அதுக்கான எக்ஸாம்பிளாக சொல்லலாம். மென்கட்டைகள் அப்படிங்கிறத வந்து நம்ம அதை ஃபுல்லாக படிப்போம். நெக்ஸ்ட் இதுலேயே பாருங்கள், இந்த டர்பன்டைன் எதுக்காக அப்படின்னா இந்த பென் பெயிண்ட் தொழிற்சாலை தொழிற்சாலை வண்ண தொழிற்சாலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பெயிண்ட் தொழிற்சாலைகளில் இந்த டர்பன்டைன் அப்படிங்கிறது பயன்படுது. எதுக்கு எப்படின்னா இந்த பெயிண்ட் தொழிற்சாலையில் அந்த என்ன சொல்கிறது, அந்த பசையிலேருந்து பைனஸ் தாவரத்துடைய பசையிலேருந்து கிடைக்கக்கூடிய டர்பன்டைன் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் தொழிற்சாலைக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலிக்கும் அந்த வலி நிவாரணிக்கும் பயன்படுது. சரிங்களா? பைனஸ் ஜெர்டியானா அப்படின்ற அந்த தாவரத்தோட விதைகளை பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எஃப்ரிடின், எஃப்டிரின் இப்படி வச்சுக்கோங்க. எஃப்டிரின் அப்படின்ற அல்கலாய்டு பார்த்தீங்கன்னா எஃபிட்ரா அப்படிங்கிற தாவரத்துலேருந்து கிடைக்குது. சரிங்களா? இதுதான் வந்து ஆஸ்துமா, சுவாச நோய், அந்த சுவாச கோளாறுகளுக்கு மருந்தை பயன்படுது. அராவ்கரியா பிட்வில்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இது பார்த்தீங்கன்னா அராவ்கரியா பிட்வில்லி அப்படிங்கிற தாவரம் பார்த்தீங்கன்னா அழகு தாவரமும் பயன்படுது. ஜிம்னோஸ்பெர்முடைய வகைப்பாடு வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. இந்த வகைப்பாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வகைப்பாடுகள் இருக்குது. ஜிம்னோஸ்பெர்முடைய நான்கு வகைப்பாடுகள். ஒன்று பார்த்தீங்கன்னா சைக்கோட்டஸ், பனைமரம் மாதிரி. இதை பற்றின ஒவ்வொன்று டீட்டெயிலாக பார்த்தோம்னா சைக்கோட்டல்ஸுக்கு வந்து எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா சைக்கஸ் சொல்லலாம். இது பனைமரம் மாதிரியான நேராகவும் கிளைகள் இல்லாமல் வளரக்கூடிய ஒரு சின்ன தாவரங்கள்னு சொல்லப்படுது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி வர்றது இந்த ஜிம்னோஸ்பெர்முடைய வகைப்பாடுகள் வந்து வந்துட்டு இருக்கு, எல்லாமே வளரக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இறகு கூட்டிலைகள், இறகு வடிவத்தில் இருக்கிற கூட்டிலைகளை ஒன்று சேர்ந்து நுனியில் ஒரு கிரீடம் வச்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? வேரானது பார்த்தீங்கன்னா ஆணி வேர், அப்புறம் பவள வேர் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட்டு சைக்கோட்டல்ஸுக்கு உண்டான அந்த எக்ஸாம்பிள் சொல்றது. ரெண்டாவது பாருங்க, ஜிங்கோயல்ஸ் விசிறி வடிவம்னு சொல்றது. எதுக்கு அப்படின்னா இதுக்கு எக்ஸாம்பிளாக சொன்னால் ஜிங்கோ ஃபைலாபா அப்படின்றது. இந்த தொகுப்பில் பார்த்தீங்கன்னா இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய ஒரே வாழும் தாவரம் ஜிங்கோ ஃபைலாபா அப்படின்னு சொல்லப்படுது. இது விசிறி வடிவத்தில் இருக்கிற பெரிய இலைகள் அப்படின்னு சொல்லப்படுது, பெரிய தாவரம்னு சொல்லுவாங்க. இந்த தாவரம் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு தகவல் இதில். மூணாவது பாருங்க, கோனிஃபெரல்ஸ். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பைனஸ். சரிங்களா? பைனஸ் சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா பசுமை மாற கூம்பு வடிவத்தில் இருக்கிற தாவரங்கள் சொல்லப்படுது. இதில் ஊசிலை, அப்புறம் அந்த செதில் இலைகள் அப்படின்னு ரெண்டு வகை இலைகள் இருக்குது. விதைகள் பார்த்தீங்கன்னா இறகு வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மூணாவது வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாலாவதா நீட்டல்ஸ் அப்படின்னு சொல்றது. நீட்டல்ஸ் இதுக்கு எக்ஸாம்பிள் சொன்னோம் நீட்டம். இது சிறிய வகை தொகுப்பு தாவரங்கள்னு சொல்லப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் மாதிரியான உயர்ந்த பண்புகள் கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. சூலானது பார்த்தீங்கன்னா சூ அதாவது சூலானது மூடி எதுவும் இல்லாமல் பூ மாதிரியான ஒரு தண்டு தொகுப்பில் இருக்கும். சரிங்களா? இது வளர்ச்சியின் அடிப்படையில் இந்த ஜிம்னோஸ்பெர்ம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சியின் அடிப்படையில் மூன்று வகையாக பிரிக்கப்படுது. அது என்னென்னன்றது பார்த்தலாம். வளர்ச்சியின் அடிப்படையில் மூன்று வகைகள். ஒன்று முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சிறு கொடிகள் இருந்து நமக்கு ஆரம்பிச்சிடும். முதல்ல வந்து சிறு கொடிகள் வளர்ச்சியின் அடிப்படையில் மூன்று வகை சொல்லப்படுது. இது வந்து சிறு கொடிகள் சொலானம் மெலாஞ்சேரா ஒவ்வொன்றும் வரிசையாக பார்க்கலாம். என்னென்னா சிறு கொடிகள் வந்து சொலானம் மெலாஞ்சேரா, அதாவது கத்திரி செடிக்கான அந்த பேர். இந்த பேரில் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாம் வரும். என்னென்னா ஒவ்வொரு கத்திரி செடி, அப்புறம் செம்பருத்தி, அப்புறம் என்ன சொல்கிறது மாமரம், அப்புறம் இஞ்சி, இந்த மாதிரி இதுங்களுக்கெல்லாம் வந்து இந்த அறிவியல் பெயர்கள் ரொம்ப முக்கியம். சரி, இங்கே இருக்கிற மூன்று வகைகள் பாருங்களேன். சிறு செடிகள், இது சொலானா மெலாஞ்சேரான்னு சொல்கிறது கத்திரி செடி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புதர் செடிகள் அப்படின்னு சொல்லப்படுது. புதர் செடிகள் செம்பருத்தி எக்ஸாம்பிள் சொல்லலாம். இதுக்கு வந்து ஹைபிஸ்கஸ் ரோசனிஸ், அதாவது ரோச சைனன்சிஸ், அதாவது ஹைபிஸ்கஸ் ரோசம், ரோசம் வந்துருங்க. ஹை ப்ரெஷர் வந்தால் ரோசம் வரும். இந்த மைண்டில் வச்சுட்டிங்கன்னா ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ் அப்படிங்கிறது செம்பருத்தினுடைய அறிவியல் பெயர். சரிங்களா?
மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறது மாஞ்சிபெரா இண்டிகா. இது வந்து நமக்கு மாமரத்தினுடைய இது சொல்லுவோம். இது அடிக்கடி நம்ம கேள்விப்பட்ட பேர் தான். இதில் நல்லா வளர்ச்சி அடைஞ்ச கடத்தும் திசுக்கள் இதில் இருக்குது. சைலமானது அப்படின்னு சொல்லி இந்த சைலத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்கும். இந்த சைலத்துக்கும் புளோயத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த துணை செல்கள் அந்த விஷயத்தை உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்ற அந்த உறுப்புகள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சைலமானது பார்த்தீங்கன்னா சைல குழாய்கள், ட்ரக்கீடுகள், சைலம் பாரன்கைமா, அப்புறம் சைலம் நார்கள் அப்படின்னு நான்கு வகை செல்கள் இருக்கும். ஃப்ளோயத்திலையும் நான்கு வகை என்ன அப்படின்னா சல்லடை குழாய்கள், அது ஃப்ளோயம் பாரன்கைமா சொல்லுவாங்க, துணை செல்கள், அது மட்டும் ஃப்ளோயம் நார்கள் அப்படின்னு நான்கு வகை இருக்குது. இந்த ரெண்டு இதில் வந்து அடிக்கடி எக்ஸாம் கேட்டுட்டு இருக்காங்க கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? அடுத்ததாக பாருங்க, ஆஞ்சியோஸ்பெர்ம்களுடைய வகைப்பாடு. ஜிம்னோஸ்பெர்ம் பார்த்தோம், இப்போ ஆஞ்சியோஸ்பெர்ம்களுடைய வகைப்பாடு ரெண்டு வகுப்புகள், ஒரு விதையிலை தாவரங்கள், இரு விதையிலை தாவரங்கள் சொல்கிறது. இது ரெண்டு வகுப்புகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதல்ல ஒரு விதையிலை தாவரங்களுடைய பண்புகள் பார்ப்போம். இதனுடைய விதை பார்த்தீங்கன்னா ஒரு விதையிலை கொண்டுள்ளதுன்னு நமக்கு தெரிஞ்சு வச்சுன்னா இந்த தாவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சல்லிவேர் தொகுப்போடையும் இலைகள் இணைப்போக்கு நரம்பு அமைப்பு, இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. சல்லிவேர் தொகுப்பு, இலைகள் இணைப்போக்கு நரம்பு அமையோடு, அதாவது நரம்பு அமைவோடையும் இருக்கும். அந்த அமைப்பு வந்து அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இணைப்போக்காக இருக்கும். மலர்கள் பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்கு, அதாவது மூன்று ஸ்டெப்பு கொண்டவை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அல்லி, புள்ளி இதழ்கள் பிரிக்கப்படாமல் ஒரே வட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. மகரந்த சேர்க்கை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா காற்றின் மூலமாக தான், இந்த காற்றின் மூலமாக தான் நடக்கும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா புல், நெல் இதெல்லாம் வந்து சொல்லலாம். சல்லிவேர் தொகுப்பு மூன்று அடுக்கு, காற்றின் மூலமாக மகரந்த சேர்க்கை. இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா புல், நெல், வாழை இதெல்லாம் சொல்லலாம். அடுத்து இருவிதிலை தாவரங்களுடைய அந்த பண்புகள் வந்து வரிசை பார்த்தோம். இதனுடைய பண்புகள், இதனுடைய இதெல்லாம் நம்ம வரிசை பார்க்கலாம். என்ன சொல்றோம்னா இதில் விதைகள் ரெண்டு விதைகளை கொண்டிருக்குன்னு சொல்லப்படுது. இது ஆணிவேர் தொகுப்பாகவும் இலைகள் வலைப்பின்னல் நரம்பமைவோடையும் இருக்கும். வலைப்பின்னல் இதுதான் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இது ஆணிவேர் தொகுப்பு, இதில் வரிசை ஆணிவேர் தொகுப்புன்னு சொல்லியிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா இலைகள் வலைப்பின்னல் நரம்பமைவோடு இருக்கும். மலர்கள் நான்கு அல்லது ஐந்து அங்கங்கள் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்லி மற்றும் புள்ளி இதழ்கள் பார்த்தீங்கன்னா இது இந்த அடுக்குகளாக பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ மகரந்த சேர்க்கை, இதில் வந்து அதனுடைய மகரந்த சேர்க்கை பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பூச்சிகள் மூலமாக நடக்குது. எடுத்துக்காட்டு சொன்னால் அவரை, மாமரம், வேப்ப மரம் இதெல்லாம் சொல்லலாம். சரிங்க. இப்போ அடுத்ததாக நமக்கு முக்கியமானதாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ தாவரங்களுடைய அந்த பயன்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிக்கடி எக்ஸாம் வந்துட்டே இருக்கக்கூடிய ஏரியாக்கள் இது. அகாலிஃபா இண்டிகா குப்பைமேனி, அகாலிஃபா இண்டிகா குப்பைமேனி. இது வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி சொல்லணும்னா ஈஃபோர்பியேசி குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க, இது எந்த குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு யூஃபோர்பியாசி. இலையை அரைச்சி அதில் கிடைக்கக்கூடிய அந்த பசை தோல் இருக்கக்கூடிய அந்த கொப்புளுங்களை வந்து ஆற்றுறது, அதனால ஆத்துறதுக்காக பயன்படுது, அது நல்லா பண்ணுறதுக்காக பயன்படுதுன்னு சொல்லுவாங்க. அதே அந்த இலை சாற்றை வந்து எலுமிச்சை சாரோட சேர்த்து குடிச்சோம் அப்படின்னா வயிற்றுல இருக்கக்கூடிய உருளை புழுக்கள் அழியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து குப்பை மேனிக்கு உண்டான ஸ்பெஷல். அடுத்து பாருங்க, ஏகில் மார்மிலோஸ் அப்படிங்கிறது இது வந்து வில்வம், வில்வ மரத்தினுடைய அந்த இது சொல்லுவாங்க. லோனோசி குடும்பத்தை சேர்ந்தது. இலைகளும் கனிகளும் பார்த்தீங்கன்னா இந்த இருமல் சளிக்கு மருந்தாக பயன்படுது. இது வந்து அதனுடைய ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாமல் காச நோய், ஆஸ்துமா நோய், அதாவது இதுக்கு மருந்தாக பயன்படுது இது. சரிங்களா? மூன்றாவது பாருங்க, ஃபில்லாந்தஸ் அமரஸ்.
ஃபில்லாந்தஸ் அமரஸ். இதில் என்னென்ன வரிசையாக பார்ப்போம்னா, இது யூஃபர்பிஎஸ் குடும்பத்தை சேர்ந்தது. அதாவது யூஃபர்பிஎஸ் குடும்பம் முழு தாவரம் மஞ்சக்காமாலைக்கு அந்த நோயாக, மஞ்சக்காமாலை நோய்க்கு பயன்படுது. சரிங்களா? ஃபில்லாந்தஸ் அமரஸ் அப்படின்னு சொல்கிறது. சரி, இப்போது அது மட்டும் இல்லாமல் கல்லீரலுக்கு வந்து வலிமையை கொடுக்கறது, கல்லீரல் நோய்க்கு மருந்தாக பயன்படுது, இதெல்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? இது ஃபில்லாந்தஸ் அமரஸ் என்ன கீழநெல்லி தான், வேறு எதுவும் கிடையாது. அந்த பேர் நான் சொல்ல மாட்டேன் இல்லைங்களா? கீழநெல்லி. சரிங்களா? யூஃபர்பிஎஸ் குடும்பத்தை சேர்ந்தது, முழு தாவரம் மஞ்சக்காமாலைக்கு பயன்படுது. சரிங்களா? இது கல்லீருக்கு வலிமையை கொடுத்து கல்லீரல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது அப்படின்ட்டு இதனுடைய வரிசையாக நம்ம போயிடலாம். அடுத்ததை பாருங்கள், நாலாவதாக கடைசியாக இவர் யார்? அலோவேரா, கற்றாழை, ஆலோவேரா. இந்த கற்றாழை, இந்த சோற்றுக்கற்றாழைன்னு சொல்கிறது, இது எதுக்குன்னா லில்லி, அதாவது லில்லியேசி குடும்பத்தை சேர்ந்தது. லில்லியேசி. இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா மூல நோய், அப்புறம் இந்த தோலில் வரக்கூடிய அலர்ச்சியை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்கிறது. இது மட்டும் இல்லாமல் வயிற்று புண்ணுக்குரிய மருந்தாகவும் பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸில் ப எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் இதில் கொடுத்துருக்கேன். ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.